ஹாய் ஹலோ வணக்கம். கேப்டன் புகழ் பாடும் வண்ணமாக, அதாவது வந்து என்னன்னா, விஜயகாந்த் சார் கட்சி ஆரம்பிக்கும் போது தேமுதிக அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து அவருக்கு இருந்த எதிர்ப்புகள் இவ்வளவுதான் இல்லை. ஜெயலலிதா முன்னாடி, மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா முன்னாடி எல்லாருமே இப்படி தலை குனிஞ்சி கீழே தான் குனிஞ்சிட்டு போவாங்க. அமைச்சர் முதல் கொண்டு எல்லாருமே. அவர் வந்து மோடியவே மோடியா லேடியா அப்படின்னு கேட்டால் அவரு. ஆனா அந்த அம்மாவையே நாக்க துருத்திக்கிட்டு எந்திரிச்சு வேற லெவலா மிரட்டி விட்டவர் நம்ம புரட்சி கலைஞர் அவர்கள். அந்த அம்மாவை மிரட்டினவங்க யாருமே அதாவது வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஆனா கேப்டன் அவர்கள் அதுக்கெல்லாம் பயப்படவே இல்லை மனுஷன். அந்த மாதிரி எந்திரிச்சு அந்த அம்மாவை துணிஞ்சு கேள்வி கேட்டாரு. உண்மையிலேயே ஒரு ஆண்மையுள்ள வீரன் வந்து நம்ம அரசியலில் இழந்துட்டோம். இப்போ அடுத்தபடியா அவர் தம்பியா வந்து இறங்கி இருக்கிறவர் தான் இளைய தளபதி விஜய் அவர்கள். அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் இந்த வீடியோ சொல்றேன்னா, அவர் எது செஞ்சாலும் குத்தம் சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் சுத்திட்டு இருக்கு. தளபதி அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, எவன் குத்தம் சொன்னாலும் சரி அவனை பத்தி நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அவங்க நம்மளை பத்தியோ நம்ம கட்சியை பத்தியோ தரக்குறைவா பேசினாலும் பரவாயில்ல, நீங்க அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் காட்டாதீங்க. காட்டுனீங்கன்னா அவங்களும் நாமளும் ஒன்னாயிருவோம். அதனால வந்து மக்களுக்கு நம்ம மேல அதிருப்தி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா விஜயகாந்த் சாரை ட்ரோல் பண்ணவங்க சாதாரணமா ட்ரோல் பண்ணல, ஆனா பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. குறிப்பா சோசியல் மீடியாவில் இருக்கிற நிறைய பேர் விஜயகாந்த் சார் வந்து இமிட்டேட் பண்ணி தான் வீடியோ போட்டாங்க. அவரால் நிறைய பேர் நிஜ வாழ்க்கையில மட்டும் இல்லை, யூடியூப் வாழ்க்கையிலும் சரி, சோசியல் மீடியா வாழ்க்கையிலும் சரி, அவரால் பொழைச்சவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் எந்த ஒரு கருத்தையும் அவர் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. இதை விட என்ன, நம்ம வடிவேலு வந்து என்ன திமுக இருந்துட்டு என்ன மாதிரி அவர் பேசினாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா வடிவேலை பத்தி ஒரு விஷயத்துல கூட, ஒரு இடத்துல கூட கேப்டன் அவர்கள் வந்து ஆஹ் வடிவேலை பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே கிடையாது. அப்படி சொல்லாதனாலதான் அவர் இன்னைக்கு வந்து ஒரு மாமனிதன் கேப்டனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான மாற்றம் கிடையாது. அது போலதான் இப்ப வந்து தேமுதிகவும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு வந்து அவமானங்களை சந்திச்சாரோ இப்ப அந்த அளவுக்கு வந்து விஜய் அவர்களை வந்து அவமானங்களா மாத்தலான்னு முடிவு பண்ணி தான் ஒரு யூனிட் சுத்திட்டு இருக்கு. அந்த அவங்க சொல்றது எதையும் நீங்க நம்பாதீங்க. ஏன்னா வெற்றி கழகம் வந்து ஏதோ ஒரு நல்லது பண்ணலான்னு வந்திருக்காங்க. ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், அடுத்த எலெக்ஷன்ல அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம போயிட்டே இருக்க போறோம், அவ்வளவுதானே. இதுல போய் என்ன மேல கீழே அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கேப்டன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்களோ அது போல வெற்றி கழகத்துக்கும் நீங்க ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.